Actually key trainer.
Key key கீழி
So பாருங்க, கீ இல்லாமல் உக்காந்துக்கிட்டு கீரை நோண்டிட்டு இருக்கான்.
கீதிவியா
கீழெல்லாம் இல்லை பையா, வடக்கன் பையா. நானும் வடக்கன் தான் பையா. சாருக்கு எந்த ஊர்?
Maharashtra.
Maharashtra. I am from Mahalaya. Sir engine on பண்ணிடுச்சு. ரிவர்ஸ் கியரை போடு போடு, ரிவர்ஸ் கியரை போடு. என்ன sir reverse parking camera on ஆகலையா? ஆன் ஆகுதுங்க சார், நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். சென்டர் மிரரை, சாரி சைடு மிரரை பார்த்து ரிவர்ஸ் எடுங்க சார். சைடு மிரரை பாருங்க, எவ்வளோ கேப் இருக்குன்னு பாருங்க. லெஃப்ட் சைடில் எவ்வளோ கேப் இருக்குன்னு பாரு. வா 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 வா, வாங்க வாங்க, பயப்படாதீங்க, வாங்க சார். சார் ஸ்டேரிங்க லைட்டா ரைட் சைடில் கட்டடிங்க. ஆ வாங்க வாங்க, பின்னாடி வாங்க. ஸ்டேரிங்க ரைட் சைடில் கட்டடிங்க. ஆ கட்டடிங்க, இப்போ கட்டடிங்க. அடிங்க அடிங்க, ஃபுல்லாக கட்டடிங்க. ஆக்சிலேட்டர் கொடுக்க வேண்டாம், ஆஃப் கிளச்சே போதும். Okay super sir, super super super. வாங்க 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 வாங்க, ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க காரை, வாங்க. அவ்வளோதான், போதும் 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 சார், போதும் சார். எப்படி சார் இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
ஒன்றும் அனுபவம் இல்லைப்பா, அவ்வளோ ஒன்றும் இப்போ இன்ட்ரெஸ்ட் வரல இதில்.
ஆ ஆ
நான் அப்படி போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன்.
ரவுண்ட் அடிச்சுட்டு வரீங்களா?
ம்
நீங்கள் எந்த ரவுண்ட் அடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும் சார்.
நோருங்க, காலடுங்க. எக்ஸ்கியூஸ் மீ, காலடுங்க. எக்ஸ்கியூஸ் மீ. பிச்சைக்கிற பையெல்லாம் camera கொடுத்தா இதுதான் கதி.
பிச்சைக்கார பையெல்லாம் வண்டி ஓட்ட தக்காந்தி பார்த்து போடா டேய். போங்க போங்க தம்பி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் தம்பி தான் வண்டி ஓட்டுறான். என் தம்பிக்கு ஆஃப் கிளச் சொல்லி கொடுத்துருக்குறேன். அதாவது ஃபர்ஸ்ட் கியர் மட்டும்தான், first gear and reverse gear off clutch movement பண்ணுவான். ஆக்சிலேட்டர்லாம் கொடுக்க மாட்டான். ஆக்சிலேட்டர் கொடுத்து செகண்ட் கியர்லாம் போட மாட்டான். இன்னும் அந்த அந்த பழக்கம் வரல, அந்த ஃபியர் இருக்கு அவனுக்கு. இப்போதைக்கு ஆஃப் கிளச் மூவ்மெண்ட்டே நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். வண்டி ஆஃப் கிளச்சில் தான் டிரைவ் பண்ணிட்டு இருக்கான். சார் போதும், நிப்பாட்டுங்க. ரிவர்ஸ் எடுங்க சார். சார் ரிவர்ஸ் எடுங்க. camera ஒர்க் ஆகாது, camera ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். சைட் மிரர் பாருங்க. ஆஹா, ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது, ஆக்சிலேட்டர் கொடுக்காதீங்க. ஸ்டேரிங்க ஸ்டே பாருங்க, வண்டி பாருங்க, லெஃப்ட் சைடில் போகுது. லெஃப்ட் சைடு மிரரை பாருங்க. லெஃப்ட் சைடு மிரர்ல ரோடு கேப் குறையுதுங்களா? ஆ ஆ டயரை ஆ ரைட் சைடில் திருப்புங்க டயரை. வாங்க வாங்க வாங்க, சூப்பர் சார், வாங்க. இன்னும் கொஞ்சம் ரைட் சைடில் திருப்பிக்கலாம் டயரை. ரைட் சைடில் திருப்புங்க சார். லெஃப்ட் சைடில் திருப்பக்கூடாது சார், ரைட் சைடு சார். வாங்க சார்.
சார் எங்கே போறீங்க sir? Sir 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 confuse ஆக வேண்டாம்.
Confusion sir.
பாருங்க, எங்க பாருங்க, வண்டி நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. நான் சொல்றபடி பண்ணுங்க. போங்க, முன்னாடி போங்க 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 போங்க. ஃபர்ஸ்ட் கியர் போடுங்க. போங்க போங்க. சென்டர் ஆஃப் the ரோடுக்கு போங்க. அதாவது நடு ரோட்ல போய் காரை நிப்பாட்டுங்க. சென்டர் ஆஃப் the road கரெக்டாக கேப் பாருங்க. ரைட் சைடில் எவ்வளோ கேப் இருக்கு, ரைட் சைடு லெஃப்ட் சைடில் எவ்வளோ கேப் இருக்குன்னு. லெஃப்ட் சைடில் கார் திருப்புங்க. ஆ போதும் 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 சார். ஒரு நிமிஷம், ரிவர்ஸ் கியர் போடாதீங்க, இருங்க சார். இப்போ அந்த சைடு மிரர்ல பாருங்க, அந்த தார் ரோடும் நம்மளோட car பாடியும்
கொஞ்சம் எனக்கு தெரியல சார், அது ஆக்சுவலாக என் வியூக்கு இல்லை அது.
உன் வியூக்கு இல்லைனாக்கா நீ அட்ஜஸ்ட் பண்ணுண்டா, அட்ஜஸ்ட் பண்றா அட்ஜஸ்ட் பண்றா. ஏன்டா கடுப்பு ஏத்துறீங்க நீ? அட்ஜஸ்ட் பண்ற பட்டன் இருக்கு பாரு, அட்ஜஸ்ட் பண்ற.
டயர் தெரியணுங்களா?
டயர் டயர் தெரியணுமா? கரெக்டா இந்த ஹேண்டில் பார் இருக்கு இல்லையா, அங்க இந்த ஹேண்டில் பாருக்கு கீழே ஏத்தணும்.
ஆமாம். ஆ
மேலே ஏத்து மேலே ஏத்து மேலே ஏத்துங்க ஏத்துங்க, இன்னும் கொஞ்சம் ஏத்துங்க. கரெக்டா இருக்குங்களா? உங்களுக்கு வியூ கரெக்டா இருக்குங்களா?
ஆ கரெக்டாக இப்போ கரெக்டாக இருக்குது, இப்போ கரெக்டாக இருக்குது.
பின்னாடி ரோடு வானம் தெரியுதுங்களா? அதுல வானம் தெரியலையா?
இல்லை வானம்லாம் இருக்குது.
இன்னும் ஏத்துங்க, வானம் தெரியணும்.
ஆ ok sir, view கரெக்டாக இருக்கு.
ஆ வானம் தெரியுதுங்களா?
ஆ ம்
ok. இப்போ நீங்க என்ன பார்க்கணும்னாக்கா ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி
ம்
சார் அதுல ஒரு மைக் இருக்கும், அதையும் நீங்க எடுத்து போட்டிக்கிட்டீங்கன்னாக்கா உங்க வாய்ஸும் கேட்கும். கொஞ்சம் இது சென்ட்ரல் லாக்கிங் ஆஃப் பண்ணுங்க சார்.
சார் சொல்லுங்கள்.
இப்போ நீங்க ரிவர்ஸ் எடுக்க போறீங்க.
ம் ok.
ஃபர்ஸ்ட் நீங்க ரிவர்ஸ் எடுக்க முன்னாடி பார்க்க வேண்டியது சைட் மிரர் பாருங்க.
ம்
சைட் மிரர்ல நம்மளுடைய car பாடிக்கும் பாருங்க, car பாடிக்கும் இந்த தார் ரோடும் எவ்வளவு கேப்ல இருக்கு.
ம் ம்
இப்போ இப்போ நான் கால் வைக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு சைட் மிரர் தெரியுதுங்களா? இப்போ நான் என்னுடைய கால் தெரியுதுங்களா?
இல்லை சார், இல்லை சார்.
இப்போ
ஆ இப்போ தெரியுது சார்.
இப்போ உங்க car இங்க இருக்கு, தார் ரோடு இவ்வளவுதான் இருக்கு, இங்க கேப் இவ்வளவுதான் இருக்கு.
ஆ ம்
இப்போ இப்போ அந்த சைட்ல கேப் பாருங்க, லெஃப்ட் சைட்ல பாருங்க,
ம் ம் அதே சேம் தான்,
சேம் வராது. இங்க பாருங்க, ஆஹ் இந்த சைடு பாத்தீங்களா, காரோடைய பாடிக்கும் தார் ரோடு கேப்பும் அதிகமா இருக்கு, அந்த சைட்ல குறைவா இருக்கு.
அது அதிகமாக இருக்கு. ம் ம் ஆமாம் ஆமாம் சார்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
நான் இந்த பக்கம் வரணும்.
ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் வர்றதுக்கு இல்ல, ஃபர்ஸ்ட் ஆ சென்டருக்கு வரணுமா?
ஸ்டேரிங்கை ரிவர்ஸ் எடுக்கும்போது சென்டருக்கு வரணும். ம்
சென்டருக்கு வர்றது மேட்டர் இல்ல. இப்ப நீங்க வண்டியை எந்த பக்கம் திருப்ப போறீங்க? இப்போ நீங்க வண்டியை இப்படி எடுத்து ரைட் சைட்ல திருப்ப போறீங்கன்னாக்கா இந்த கேப் போதுமானது.
ம்
இப்போ நீங்க லெஃப்ட் சைட்ல திருப்ப போறீங்க, இந்த கேப் போதும் இல்ல.
ம் ம் இன்னும்
நீங்க என்ன பண்ணணும்னாக்கா கொஞ்சம் இந்த கேப்பை குறைக்கணும்.
ok.
இந்த கேப்பை குறைக்கணும்னாக்கா என்ன பண்ணணும்?
ஸ்டேரிங்கை திருப்பி பின்னாடி ரிவர்ஸ் எடுக்கணும். இப்படி
ஸ்டேரிங்க லெஃப்ட் சைட்ல திருப்பணும். திருப்புங்க, ஆ பின்னாடி எடுங்க, பின்னாடி எடுத்து இந்த ரைட் சைடு கேப்பை கொஞ்சம் குறைங்க.
லெஃப்ட் சைடில் திருப்பி பின்னாடி எடுக்கணும்.
வாங்க சார்.
பட்டா சார்.
வாங்க வாங்க வாங்க. ஆஃப் கிளச்சை மட்டும் கொடுங்க, போதும். ஆ போதும் போதும். ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட் பண்ணுங்க சார். பாருங்க, ரெண்டு சைடு மிரர்லையும் பாருங்க. இப்போ நிப்பாட்டுங்க. இப்போ ரெண்டு சைடு மிரர்லையும் பாருங்க, ரோடோடைய கேப்பு கரெக்டா இருக்கு.
ஆமாம் சார், கரெக்டாக இருக்கு.
ரோடோடைய கேப்பு கரெக்டா இருக்கு. இப்போ அப்படியே பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. சைடு மிரர்ல இந்த ஏரியா கட் ஆகுறது உங்களுக்கு தெரியணும். சைடு மிரர்ல இந்த ஏரியா கட் ஆகுறது உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா?
ஆ தெரியுது சார்.
இப்போ இப்போ அந்த தெரியிற இடத்துல நீங்க ஸ்டேரிங்கை வளைங்க.
ஆ
ஸ்டேரிங் அந்த சைடு இல்ல சார், இந்த சைடு தானே போக போறீங்க.
ஆமாம் சார்.
ஆ ரைட் சைடில் வளைக்கணும். ஆ வாங்க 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 சார், ஒன்றும் பயம் இல்லை. வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. இது ப்ராக்டிஸ் எடுக்கணும் சார். ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க வந்துடும், பழக்கம் வந்துடும், பயப்பட வேண்டாம் சார். இப்போ நிப்பாட்டுங்க. இப்போ பாருங்க, கேப் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த தார் ரோடுக்கும் அந்த காருடைய பாடிக்கும், அங்க லெஃப்ட் சைடுல தார் ரோடுக்கும் காருடைய பாடிக்கும் எவ்வளவு கேப் இருக்கு?
இங்கே கம்மியாக இருக்குது, அங்கே அதிகமாக இருக்குது.
எது இது கம்மியா இருக்கு, இங்க அதிகமா இருக்கு.
இங்கே கம்மியாக இருக்குது, இங்கே அதிகமாக இருக்குது. அது அதிகமாக இருக்குது.
அப்போ நீங்க எந்த சைடை வந்து குறைக்கணும், எந்த சைடை வந்து அதிகப்படுத்தணும்?
அங்கே அங்கே வந்து குறைக்கணும், இங்கே கொஞ்சம் அதிகப்படுத்தணும்.
இங்க அதிகப்படுத்தணும், அங்க குறைக்கணும். ஏன்னா இது எந்த ஏரியா? ஆப்போசிட் வெஹிக்கல் வர ஏரியா.
வர ஏரியா. ஆ
அப்போனாக்கா நீங்க குறைங்க. அதாவது நீங்க இப்போ மெயின் ரோட்ல ரிவர்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன்.
Ok sir.
இந்த இந்த இப்போ இப்போ அவர் என்ன பண்ண போறாருனாக்கா, இந்த ஏரியால கேப் அதிகப்படுத்த போறாரு, அந்த ஏரியால கேப்பை குறைக்க போறாரு. சார் ஸ்டேரிங்க லெஃப்ட் சைட்ல வளைங்க, வளைங்க. அந்த ஏரியால கேப்பை ஃபர்ஸ்ட் கம்மி பண்ணுங்க. இவ்வளவு தூரம் வந்து கம்மி பண்ணணும்னு தேவையில்லை சார்.
ok,
நீங்க ஃபர்ஸ்ட் ஃபுல்லா ரொட்டேட் பண்ணுங்க ஸ்டேரிங்க லெஃப்ட் சைட்ல.
ஒரு நிமிஷம்
லெஃப்ட் சைட்ல ஃபுல்லா ரொட்டேட் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்.
ஆக்சிலேட்டர் கொடுக்க வேண்டாம்.
கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல.
ஆ லெஃப்ட் சைட்ல ஃபுல்லா வளைங்க ஸ்டேரிங்க, வளைங்க. ஆ இப்போ வாங்க, ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க, வாங்க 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 சார், வாங்க வாங்க. ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட் பண்ண வேண்டாம், வாங்க வாங்க. இப்போ அப்படியே அதுல லெஃப்ட் சைடு மிரர்ல கேப் பாருங்க காருடைய வண்டிக்கு. ரைட் சைடு மிரர் செக் பண்ண தேவையில்லை சார். இப்போ லெஃப்ட் சைடு மிரர் தான் செக் பண்ணணும்.
கேப்பே தெரியல சார், அதில் ரோடே தெரியல அதில்.
பாருங்க, வாங்க வாங்க வாங்க. ரோட் தெரியலீங்களா?
ஆஹா
அப்படி ஸ்ட்ரைட் பண்ணுங்க, ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட் பண்ணுங்க. இப்போ ஸ்ட்ரைட் பண்ணுங்க, அப்படியே பின்னாடி வாங்க, பொறுமையா வாங்க. ரொம்ப ரொம்ப வளைக்க வேண்டாம். ரைட் சைடில் ரோடு அந்த சைடு பாருங்க சார். ஆ அந்த லெஃப்ட் சைடில் பாருங்க, தெரியுதுங்களா? ரோடு தெரியுதுங்களா?
இல்லை சார், இன்னும் ரோடு தெரியல.
இப்போ நல்லா வளைங்க, வளைங்க, ரைட் சைடு வளைங்க. ரோடு தெரியலனாக்கா ரைட் சைடு வளைக்கணும், வளைங்க.
தெரியுதுங்களா?
இப்போ இப்போதான் தெரியுது. ஆ ஆ
தெரியுதுங்களா? இப்போ இப்போ கேப் எவ்வளோ இருக்கு பாருங்க, பாருங்க.
இங்க கொஞ்சமாக தான் இருக்கு, இங்க அதிகமா இருக்கு.
ஆ இப்போ இந்த ஏரியால கேப் கொஞ்சமா இருக்கு. இப்போ இந்த இடத்துல கேப் அதிகமாயிடுச்சு.
Yes sir.
அப்போனாக்கா ஆப்போசிட்ல ஒரு வெஹிக்கல் வந்தா என்ன ஆகும்?
இடிக்கும்.
இடிக்குமா?
இல்ல போயிடும். பட் பேக் சைடு
ஆ போயிடும். பேக் சைடு ஒன்றும் இல்லை சார், பேக் சைடில் கேப் இருக்கு சார், பேக் சைடில் கேப் இருக்கு, ஒன்றும் பயம் இல்லை. சரி அப்படியே போங்க, அந்த ரோட்ல போய் ரிவர்ஸ் எடுங்க போங்க. நான் சொல்ல மாட்டேன் எதையும், நீங்களே ரிவர்ஸ் எடுங்க. ரெண்டு சைட் மிரர்லையும் கேப் கரெக்டாக இருக்கணும், ரோட்டுக்கு அந்த பாடிக்கு கேப் கரெக்டாக இருக்கணும். அது செக் பண்ணிக்கோங்க. ரோடு வளைய போது இப்போ ஸ்டேரிங்கை திருப்பணும் சார், ஸ்டேரிங்கை திருப்புங்க, ரொட்டேட் பண்ணுங்க, ரைட் சைடில் ரொட்டேட் பண்ணுங்க, அப்படியே ஃபுல் ரொட்டேஷன் பண்ணுங்க. ஸ்ட்ரைட் பண்ண வேண்டாம், ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட் பண்ண வேண்டாம், போங்க. ஆ ok, ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க பொறுமையா. ஆ அவ்வளோதான், நிப்பாட்டிக்கோங்க நிப்பாட்டிக்கோங்க. சரி ok சார். இப்போ நீங்கள் ரிவர்ஸ் எடுக்கிறீங்க. இப்போ நீங்கள் ரிவர்ஸ் எடுக்கும்பொழுது இப்போ கொஞ்சம் ரிவர்ஸ் வாங்க, நீங்கள் கவனமாக இருக்கிறீங்களான்னு நான் செக் பண்ணுறேன். ரிவர்ஸ் வாங்க வாங்க வாங்க. என்ன சார் ஆயிடுச்சு? ரிவர்ஸ் வாங்க.
சார் வர முடியாது சார்.
ஏன் என்ன அடிக்குது?
பீப் அடிக்குது. பீப்பு பீப்பு பின்னாடி யாரோ நிக்கிறாங்க.
நான் தான் நிற்கிறேன்.
அதான் சார் தெரியும், அதான் யாரோன்னு சொன்னீங்க.
அப்போ என்ன யாரோன்னு சொல்றியாடா நீ? பீப் அடிக்குதா?
ஆமா சார்.
நம்ம ரிவர்ஸ் எடுக்கும் பொழுது என்னதான் பதட்டமா இருந்தாலும் சரி, அந்த பீப் அடிக்கும் போது என்ன பண்ணணும்?
ஸ்டாப் பண்ணிடணும்.
வண்டியை ஸ்டாப் பண்ணிடணும். ஏன்னா ஏன் பின்னாடி யாரும் இருக்கணும்னு பார்க்கணும்.
பின்னாடி யார் இருக்காங்கன்னு பார்க்கணும்.
ஏன்னா இதுல camera இல்ல, camera ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ம்
நிறைய கார்ல camera இருக்காது. ஸோ அப்படி பீப் அடிக்கும் போது வண்டியை நிப்பாட்டிடணும். நிப்பாட்டி சைட் மிரர்ல செக் பண்ணணும். சைட் மிரர்ல பாருங்க ஏதாச்சும் தெரியுதா? இப்போ நான் பீப் அடிக்கும் போது நான் நிக்கிறேன், சைட் மிரர்ல தெரியுதா சொல்லுங்க சார். ரிவர்ஸ் கியர் போடுங்க,
இல்ல சார் தெரியல, எதுவும்
ரிவர்ஸ் ரிவர்ஸ் போடுங்க. தெரியுதுங்களா?
தெரியல சார். சைட் மிரர்ல எதுவும் தெரியல.
சைட் மிரர்ல தெரியல. அப்போ அது பிளைண்ட் ஸ்பாட்டு. camera ஆன் பண்ணா camera ல தெரியும்.
Yes sir.
சரி ok. அப்போனாக்கா நீங்க என்ன பண்ணணும்? வண்டி விட்டு கீழே இறங்கணும்.
கீழே இறங்கி செக் பண்ணோம்.
கீழே இறங்கி என்னடா இருக்கு, எதனால பீப் அடிக்குதுன்னு செக் பண்ணணும். பின்னாடி பின்னாடி ஏதாவது குழந்தைகள் இருக்கலாம்.
Yes sir. ம்
அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் ரிவர்ஸ் எடுப்பாங்க சில பேர், குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கும் அப்பார்ட்மெண்ட்ஸ்ல.
ம் ம்
அப்போல்லாம் வந்து குழந்தைங்க மேல car ஏத்திட்டு போயிருக்கிறாங்க ரிவர்ஸ் எடுக்கும் போதெல்லாம்.
ஆ பார்த்துருக்கேன் நிறைய வீடியோல.
ஸோ ஆ பார்த்துருக்கிறீங்களா? யூடியூப்ல நிறைய பார்த்துருப்பீங்க.
ம்
ஸோ அப்படி பீப் அடிக்கும் போது நம்ம வண்டியை நிப்பாட்டி சைட் மிரர் செக் பண்ணணும். சைட் மிரர்ல எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டும் தெரியலனாக்கா காரை இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு பின்னாடி வந்து இறங்கி பார்க்கணும், எதனால பீப் அடிக்குது அப்படின்னு. ஸோ ok சார், நீங்க ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க உங்களுக்கு ரிவர்ஸ் வந்துடும். ஓகேங்களா?
Yes sir.
அவ்வளோதான். ஸ்டேரிங்கை லெஃப்ட் அண்ட் ரைட்ல கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ரோட்ல ரிவர்ஸ் எடுக்க பழகுங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த மாதிரி ரோட்ல வளைக்கலாம். இப்படி வளைக்கிறது, அங்க போயிட்டு அங்க வளைக்கிறது, அது அப்புறம் பண்ணிக்கலாம். நீங்க ஸ்டார்டிங்ல ஆஃப் கிளச் யூஸ் பண்ணி back and front, back and front வந்து வந்து ரிவர்ஸ் எடுங்க.
என்ன சார் மொத வரியிலோ?
பயப்படாதீங்க சார்.
ஓகேங்களா?
சார் ஒரே டவுட்டு.
என்ன டவுட்டு?
இப்போ ஸ்டேரிங் வந்து டயர் லெஃப்ட் சைடில் திரும்பி இருக்கா ரைட் சைடில் திரும்பி இருக்கா எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது? நான் உள்ள வந்த அப்புறம் ம் எனக்கு கன்ஃபியூஷன் இருக்கு.
ஸ்டேரிங் உள்ள உக்காந்ததுக்கு அப்புறங்களா? இப்போ உள்ள உக்காந்துட்டீங்க.
ம்.
இப்போ ஃபுல் ரைட் திருப்பி பாருங்க ஸ்டேரிங்கை. ரைட்டு ரைட்டு லெஃப்ட் இல்லை சார், ரைட் திரும்பி இருக்கு.
ம் ம்
ஓகேங்களா? இப்போ ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் சார், நான் இப்போ விட்டுட்டேன். ஸ்டேரிங் இப்படி இருக்கு எனக்கு தெரியல. ஓகேங்களா?
ஓகே,
இப்போ நான் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது ஃபர்ஸ்ட்? நான் ஓகே.
ஃபைண்ட் அவுட் பண்றது தான் சார் சொல்றேன். திருப்புங்க திருப்புங்க. இது வந்து ஸ்ட்ரைட்டு.
ம் ம்
அதாவது ரெண்டு மூணு ரொட்டேஷன் ஒவ்வொரு காருக்கும் கொஞ்சம் ரொட்டேஷன் மாறுபடும்.
ம்
இது ஃபுல்லாக திருப்புங்க. இப்போ லெஃப்ட்ல திருப்புங்க. இப்போ வந்து இப்படி இருக்கு. இப்போ விட்டுருங்க, ஸ்டேரிங் விட்டுருங்க. இப்போ டயர் வந்து லெஃப்ட் சைடில் திரும்பி இருக்கு.
ம்
இப்போ நீங்க கொஞ்சம் ரைட் சைடு திருப்புங்க. அப்படியே கொஞ்சம் ஆஃப் கிளச் மூவ் விடுங்க.
ம்
ஃபர்ஸ்ட் கியர் போட்டு ஆஃப் கிளச் விடுங்க. இல்லை ரிவர்ஸ் கியர் போட்டு ஆஃப் கிளச் விடுங்க. ஆஃப் கிளச் விடுங்க, விடுங்க, போங்க போங்க.
ஒரு நிமிஷம்.
ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கீங்க பாத்தீங்களா, மறந்துட்டீங்க.
ம்
போங்க கொஞ்சம். ஆ இப்போ வண்டி மூவ்மெண்ட்லேயே தெரியுது பாருங்க எந்த பக்கம் வண்டி திரும்புதுன்னு.
கால் கால் உங்க எப்படி போகுது?
ஆ போதுங்களா? ஸ்டே ஸ்டேரிங் ஸ்ட்ரைட் பண்ணுங்க.
ம்
அப்போனா ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட் பண்ணுங்க. இப்போ இப்படியே போனா அப்படியே போக வேண்டியதான் உள்ள. சார் இது வந்து நீங்க car ஓட்ட ஓட்ட உங்களுக்கு பழகிடும்.
Okay sir.
நீங்க இன்ஜின் ஆன் பண்ண உடனே ஸ்டேரிங் எந்த டைரக்ஷன்ல இருக்கு, நம்ம எப்படி ஸ்டேரிங்கை கண்ட்ரோல் பண்ணணும், எந்த ஆங்கிள் நம்ம திருப்பணும்னு ஆரம்பத்துல உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ம் ம் ஓகே சார்.
நீங்க இப்போ பிகினரா இருக்கிறதுனால ஸ்டேரிங் எந்த டைரக்ஷன்ல இருக்குன்னு உங்களுக்கு சரியா புரியல.
Okay sir.
இதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா ஸ்டேரிங் எந்த டைரக்ஷன்ல இருந்தாலும் நீங்க இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட் பண்ணி தான் நீங்க டிரைவ் பண்ணுவீங்க.
ம் ம் Okay sir, bye sir.
Okay, டேய் வண்டி நிப்பாட்றா, ஏய் வண்டியை கொடுத்துரும். டேய் தம்பி வண்டியை நிப்பாட்றா. டேய் டேய் உனக்கு பாவம் பட்டு வண்டி ஓட்ட கத்த சொன்னா ஏன் வண்டி எடுத்துன்னு போறியா? ஏய் நிப்பாட்றா.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
வரட்டா.